AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சனி வக்கர பெயர்ச்சி, வக்ரம் அப்படின்னா என்ன முதல்ல அதை தெரிஞ்சுக்கோ. வக்ரம் அப்படின்னாலே இயல்புக்கு மீறிய நிலை, இயல்புக்கு மாறான நிலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒருவர் சுறுசுறுப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருப்பார். அதே நேரத்தில் ஏதாவது ஒரு உடம்புல பிரச்சனையோ இல்லை மனசுல பிரச்சனை அப்படின்னாலோ அப்படியே சோர்ந்து போய் உட்காருவாங்க. என்ன அவங்க முன்னாடி மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இயல்புக்கு மாறிய நிலை. அப்ப சனி பகவான் வக்கர பெயர்ச்சியின் போது அவருடைய குணாதிசயங்கள்ல மாறுபட்டு செயல்படுவது அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் பொதுவாகவே நீதிக்காரகன், கர்மகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம செய்யக்கூடிய கெடுபலன்களுக்கு ஏற்ப நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடியவர். தாமதம், தடைகள், கடின உழைப்பையும் அவரு தான் குறிப்பார். அப்ப வக்ர காலத்துல அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது சற்று வித்தியாசமா இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வேலை தொழில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார், ஒரு சிலருக்கு சாதகமான பலனையும் கொடுப்பாரு. ஒருவருடைய ஜாதகத்துல சனி இருக்கும் இடம் அதனுடைய தொடர்புகளை பொறுத்து தான் வக்கர பலன்களுடைய தாக்கமும் இருக்கும். இந்த காலகட்டத்துல சனி பகவான் ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் அந்த 138 நாட்கள் வக்கரம் பெற்று மீன ராசியில சஞ்சரிக்க போறாரு. 13/7/2025 3/10/2025 வரைக்கும், அதாவது 83 நாட்கள் சனி பகவானுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்துல அவருடைய பயணத்தை தொடங்குறாரு. 4/10/2025 27/11/2025 வரைக்கும், அதாவது 55 நாட்கள் குரு பகவானுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துல தன்னுடைய பயணத்தை தொடங்குறாரு. அப்ப இந்த காலகட்டத்துல எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நாம விரிவாகவே தெரிஞ்சுக்க போறோம். மேச ராசிக்காரர்களுக்கும் மேச லக்னத்துல பிறந்தவர்களுக்கும் சனி பகவான் யாருன்னு பார்த்தோம்னா 10ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் அதிபதி, தொழில் ஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி சனி பகவான். இப்ப எங்க இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய உங்க ராசிக்கு விரயஸ்தானத்துல இருக்கிறார் மீன ராசியில. சனி வக்கரம் அடைகிறார் அப்படின்னா 10க்குரியவர் 12ல இருக்கும் பொழுது தொழில் விரயம் அப்படிங்கிறது இருந்திருக்கும் மேஷ ராசிக்காரர்களுக்கு. தொழிலில் அலைச்சல் இருந்திருக்கும், டென்ஷன் இருந்திருக்கும், விரக்தி இருந்திருக்கும். இப்போ வக்கரம் அடைகிறதால இயல்புக்கு மாறிய தன்மை, இதுவரைக்கும் தொழிலில் அலைச்சல் திருச்சல் இது எல்லாமே நீங்க போகுது. தொழிலில் பிரச்சனைகளை சந்திச்சவர்களுக்கும், இதுவரைக்கும் தொழிலே சரியா போகலை அப்படின்னு ஆதங்கத்தில் இருக்கிறவங்களுக்கும், தொழில் சரியா அமையலன்னு எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கும், வியாபாரமே சரியா போகலை, எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் பணம் கைக்கு நிற்கலை, விற்பனையாகாமல் பொருள் எல்லாமே ஸ்டாக் ஆகி எனக்கு நஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர காலம் அப்படிங்கிறது நல்ல காலம் பிறக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சனி பகவான் இயல்புக்கு மாறிய நிலை அப்படிங்கிறது எதுலெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தினாரோ அதிலெல்லாம் உங்களுக்கு நன்மைகளை காட்ட போறாரு, நன்மைகளை கொடுக்க போறாரு. தீராத கஷ்டத்தையும் தீராத வலியையும் அனுபவிச்சுட்டு இருந்த உங்களுக்கு அதிலிருந்து நிவாரணம் கிடைக்கக்கூடியது தான் இந்த வக்ர பெயர்ச்சி. நல்ல வேலை கிடைக்காதா அப்படின்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவர்களுக்கும் ஏங்கிக்கிட்டு இருந்தவர்களுக்கும் நல்ல வேலை வாய்ப்புக்காக காத்திருந்தவர்களுக்கும் நல்ல வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். கடந்த 2-3 மாதங்களாகவே வேலை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு தற்சமயத்தில் ஏதாவது ஒரு வேலை கிடைக்காதா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் நல்ல வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். சனி விரய சனியாக இருக்கிறாரு. அப்போ விரயங்களை சந்திச்சுக்கிட்டு இருந்தீங்க இது வரைக்கும். அதாவது இந்த 138 நாட்கள் வேலை, தொழில், வியாபாரம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. இந்த சரியான வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் மேசராசிக்காரர்கள். ஒரு மாற்றம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்குங்க. அதே சமயத்தில் சனி பகவான் பாதகாதிபதியுமா இருக்கிறாரு மேசராசிக்கு. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நிம்மதியாக இருக்கிறேன், வேலை தொழிலெலாம் எனக்கு சிறப்பாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். வேலை, தொழில், வியாபாரத்தெல்லாம் நல்லா போய்கிட்டு இருந்தவங்கெல்லாம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறத செலுத்தணும். தொழிலாளர்கள் ஒழுங்காக வேலை பார்க்குறாங்களா, இல்லை எதுலையாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு காத்திருக்கா, எதிரிகளுடைய தொல்லைகள் வரலாம், மறைமுக எதிர்ப்புகள் வரலாம், இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது நல்லா போய்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வரும். இந்த சனி பகவானுடைய வக்ர காலகட்டத்தில் சின்ன சின்ன பிரச்சனை அப்படிங்கிறது வரும். கூடுதல் கவனத்தை செலுத்தணும் தொழில், வியாபாரம், வேலையில். சனி பகவான் 12ஆம் இடத்துல இருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையா 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ குடும்பத்தை கெடுத்துக்கிட்டு இருந்த சனி பகவான் குடும்பத்தில் பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருந்தவர்களுக்கும், குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகளை கொடுத்துக்கிட்டு இருந்த சனி பகவான் இனிமேல் சரியாகக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பாரு. இந்த வக்ர காலகட்டத்தில் நல்லது அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். பிரிஞ்சிருந்த கணவன் மனைவிலாம் ஒன்று சேருவீங்க. கணவன் மனைவிக்குள்ளலாம் அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்க போகுது. உங்களுடைய வாக்கு சரியில்லை அப்படின்னு சொன்னவங்க கூட இனிமே உங்களை புரிஞ்சு கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களால் தான் எல்லாமே எனக்கு நடந்தது அப்படின்னு பழியை தூக்கி உங்கள் மேலே போட்டுருவாங்க. அப்போ அந்த வீண் பழிக்கு தீரக்கூடிய காலகட்டமாக இந்த வக்கர காலகட்டம் அப்படிங்கிறது இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே கிடைக்க போகுது.
உங்களுடைய பேச்சு அப்படிங்கிறது தெளிவாக இருக்க போகுது. ஏன்னா சனி பகவான் வந்து ரெண்டாம் பார்வையாக வாக்குஸ்தானத்தை பார்க்குறாருங்கிற போது உங்களுடைய வாக்குல தெளிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். குடும்பத்தை பிரிஞ்சிருந்தவங்கெல்லாம் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். ஏதாவது ஒரு இடத்துல பணம் சிக்கிக்கிட்டு இருந்திருக்கும், கொடுத்த பணம் வந்திருக்காது, ஏதோ ஒரு வகையில் பணம் அப்படிங்கிறது லாக்காக இருக்கும். பணத்தை வச்சு பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பணம் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கஷ்டமே நீங்கிடும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அந்த பணம் அப்படிங்கிறது இந்த வக்கர காலகட்டத்தில் வந்து சேரும். தனத்தால் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் தடைகள் எல்லாமே சரியாக போகுது. சனி பகவான் வந்து ஆறாம் இடத்தை கெடுத்துக்கிட்டு இருந்தார். ஆறாம் இடம் அப்படிங்கிறது வேலையை குறிக்கக்கூடிய இடம். வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. கடன், நோய், பகையை குறிக்கக்கூடிய இடத்துல சனி பகவானுடைய பார்வை இருக்கு அப்படிங்கிறதால கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கடனால பிரச்சனையை சந்திச்சவங்களோ இவங்களுக்கு எல்லாமே கடன்கள் அப்படிங்கிறது அடைபடும். கடனை எப்படியாவது அடைச்சு முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை தோன்றிக்கிட்டே இருக்கும். உங்களுடைய கடனை அடைச்சிட்டு தான் மறுவேலை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டம் உங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். கடன் வாங்கி தொழிலை விரிவுபடுத்தலாமா அப்படிங்கிற எண்ணமும் உங்களுக்கு தோன்றும். அப்போ வங்கிகளில் கடனுக்கு விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படின்னா வங்கி கடன் அப்படிங்கிறது கிடைச்சி உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவீங்க. அப்படி இல்லை எனக்கு கடனை அடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட கடனை அடைச்சி நிம்மதி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த சனியோட வக்கர காலகட்டம் இருக்கும். ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதால நோய் அப்படிங்கிறது நீங்கும். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னு தெரியாம பல மருத்துவர்களை சந்திச்சு அது பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த செலவுகள் அப்படிங்கிறது குறையும். என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சு அதற்கு தகுந்த மருத்துவரை அணுகி அதற்கு தகுந்த சிகிச்சையை எடுத்து எளிதாக குணமடைஞ்சு வருவீங்க. எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறுவாங்க. இனிமேல் எதிரிகளால் கூட உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது நடக்கும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் என்னை விட்டா போதும் அப்படின்னு மனநிலையில் இருப்பாங்க. இல்லை அப்படின்னா சமாதானமாக போகலாம் அப்படிங்கிற எண்ணமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்துடும். 10ஆம் பார்வையை 9ஆம் இடத்தை பார்க்கறாரு. 9ஆம் இடம் அப்படிங்கிறது தந்தையை குறிக்கக்கூடிய இடம். தந்தையால் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது நீங்கும். தந்தை மூலியமாக எந்தெந்த விஷயத்தில் உங்களுக்கு பாதகம் இருந்ததோ அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். குருவோட பார்வை இருந்துச்சு அப்படிங்கிறதால ஓரளவு உங்களுக்கு சிறப்பாக இருந்திருக்கும். சனி வந்து 9ஆம் இடத்தை பார்த்து அதை கெடுத்துக்கிட்டு இருந்தார். இனிமேல் வந்து சனியும் உங்களுக்கு நல்லது செய்ய போறாரு. குரு பகவானும் அந்த இடத்தை பார்க்கறதால தந்தையால உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது நீங்கும். கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா அது நீங்கும். புரிஞ்சிருந்த தந்தை மகன்லாம் ஒன்று சேருவீங்க. இனிமேல் வந்து சனியும் உங்களுக்கு வந்து நல்லது செய்வார்.
திடீர் அதிர்ஷ்டம், வேலையில் ப்ரொமோஷன், வேலையில் எதிர்பார்த்த இடமாற்றம் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த வக்கர காலகட்டத்தில் கிடைக்கும். பிள்ளைகள் செட்டில் ஆவாங்க. அப்போ பிள்ளைகள் மூலியமாக சந்தோஷம் அப்படிங்கிறது பெற்றோர்களுக்கு கிடைக்கும். வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. மேசராசிக்கு இந்த வக்கர பயிற்சி காலகட்டத்தில் தொட்டது துலங்கும், தொல்லைகள் அகலும். சனி 12ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிறதுல தடை வந்துக்கிட்டு இருந்திருக்கும். ஒப்பந்தங்கள் பிரச்சனை இருந்திருக்கும். ஏற்றுமதி இறக்குமதியால் பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு வந்திருப்பீங்க. இனிமேல் அனைத்து விஷயத்துலையும் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. 12ஆம் இடம் அப்படிங்கிறது தூக்கம் இல்லாத இரவுகளை சந்திச்சிருப்பாங்க மேசராசிக்காரர்கள். இனிமேல் நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது கிடைக்கும். சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாடு செய்துக்கிட்டு வாங்க மேசராசிக்காரர்கள். உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும்.